ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நைட்டு டிஃபன் என்னன்னு பார்ப்போம். இதோ பாருங்க, இது வந்து அடை தோசை. அடை தோசைனா நம்மெல்லாம் செய்யற மாதிரி உள்ள அடை தோசை கிடையாது. குச்சி கிழங்கு இருக்கு பாருங்க, அந்த கிழங்குல அடை தோசை செஞ்சிருக்காங்க. வெஜிடபிள்ஸ் எல்லாம் உள்ள பொடி பொடியா அரிஞ்சு போட்டிருக்காங்க பாருங்க. கிழங்கையும் தேங்காய் பூ சீவுற மாதிரி சீவிட்டு தான் போட்டிருக்காங்க. சூப்பரா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். எங்களுக்கு தெரிஞ்சவங்க செய்யறாங்க சென்னையில. ரொம்ப அருமையா இருக்கு. இது பாத்தீங்கன்னா மினி இட்லி, பூங்கார் அரிசி. அந்த பூங்கார் அரிசியில செஞ்ச மினி இட்லி, உள்ளேயே அதுல சாம்பார் ஊத்திருக்காங்க பாருங்க. இது வந்து கம்பு ராகி ரெண்டும் கலந்த கோன் இட்லி. சூப்பரா இருக்கு பாருங்க. பஞ்சு பஞ்சா ரொம்ப அருமையா இருக்கு பாருங்க. இது எல்லாமே உடம்புக்கு நல்ல ஸ்ட்ரென்த் ஃப்ரெண்ட்ஸ். அருமையா செஞ்சிருக்காங்க. நல்லா சூடா செஞ்சு தராங்க. இட்லி பாத்திரத்துல வச்சு இதே மாதிரியே அவிச்சு தராங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு தொட்டுக்கெல்லாம் இதோ குழம்பு கொடுத்துருக்காங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். அருமையா இருக்கு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.